அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். உலகம் முழுவதுமே எத்தனையோ சிவாலயங்கள் இருந்தாலும் வெகு சில கோவில்கள் மட்டும்தான் பிரபலமாகவும் மிக சிறப்பு மிக்கதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுது. சிவனே ஆதி மூலவர் என்பதால சிவன் வழிபாடு உலகம் முழுவதுமே பரவி இருப்பதாக சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சபூத தலங்களில் நிலம் சார்ந்த தலமாக விளங்குவது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இது முக்தி தலங்களில் ஒன்றாக திகழப்படுது. இந்த கோவிலின் முக்கிய கடவுளான சிவன் ஏகாம்பரேஸ்வரர் என்ற பேர்லையும் அம்பிகையை காமாட்சி அம்மன் என்ற பேர்லையும் அழைக்கப்படுறாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்க ஏகாம்பரநாதர் கோவிலில் ஸ்தல விருட்சம் என போற்றப்படும் மாமரத்தின் வயது 3500 ஆண்டுகள் என்றும் இந்த மாமரத்தின் கீழே உமையாள் தவம் செய்ததாகவும் சொல்லப்படுது. இந்த மாமரத்தில் 4 கிளைகள் இருக்கு. வெவ்வேறு காலங்களில் இந்த மாமரத்தில் இருக்க 4 கிளைகளில் 4 விதமான மாம்பழங்கள் உருவாகுமா. இந்த 4 கிளைகளும் ரிக், யஜூர், சாம, அதர்வன என்னும் 4 வேதங்களை குறிக்குது. இங்க இருக்க சிவபெருமான பிருத்விலிங்கம் சொல்லிட்டு அழைப்பாங்க. மேலும் இந்த சிவபெருமான் மண்ணால் ஆனவர். இதனை சுயம்பு என்று கூறுவதுண்டு. அதனால இங்க இருக்க சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடப்பது கிடையாது. மாறாக லிங்க வடிவில் இருக்க ஆவுடையாருக்கு அபிஷேகம் நடைபெறும். மேலும் இங்கு மற்ற கோவில்களை போல அம்மனுக்குன்னு சொல்லிட்டு தனியாக சன்னதி கிடையாது. வாங்க இந்த கோவிலுடைய புராண கதையை பார்க்கலாம். பார்வதி திருக்கைலாயத்தில் சிவபெருமானின் கண்ணை விளையாட்டாக மூடியதால உலகம் இருள மூழ்கியது. சிவபெருமான் நெற்றி கண்ணை திறந்து உலகிற்கு வெளிச்சம் தந்தாரு. இந்த தவறுனால பார்வதியை உலகிற்கு சென்று தன்னை நோக்கி தவம் இருக்க சொன்னாரு சிவபெருமான். பார்வதி காஞ்சிபுரத்துல சாதாரண பெண்ணாக பிறந்து கம்பா நதி கரையில ஒரு மாமரத்தின் அடியில மணல் லிங்கம் செஞ்சு பூஜை செஞ்சு வந்தாங்க. பார்வதியின் தவத்தை உலகிற்கு அறிய செய்யணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் கம்பா நதி கரையில வெள்ளத்தை உண்டாக்கினாரு. பார்வதி தனது மணல் லிங்கத்தை வெள்ளம் அடித்து செல்லாமல் இருக்க கட்டி அணைச்சு கொண்டாங்க. சிவபெருமான் அந்த மாமரத்தின் அடியில தோன்றி பார்வதிக்கு அருள் புரிந்து 2 படி நெல்லை கொடுத்து காமாட்சி என்ற பேர்ல காம கோட்டத்துல 32 அறங்களை செய்ய பணிந்தாரு. பார்வதி வழிபட்ட மணல் லிங்கம் தான் பிருத்விலிங்கம். காமக்கோட்டம் தான் காமாட்சி அம்மன் கோவில். பார்வதி கட்டி தழுவியதால இங்க இருக்க சிவபெருமான தழுவ குலைந்தார் என்று அழைப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலை அறிய ஆன்மீக உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.